சகோதரர்களே, திருமணம் என்று சொல்லும் பொழுது இது காலா காலம் இந்த சமூகத்துடைய விருத்திக்காக நடந்து வந்த ஒன்று. ஆனால் அல்லாஹ் அதை சுன்னத்தாக ஆக்கியிருக்கிறார். சிலர்களுடைய விடயத்தில் அது ஃபர்து, சிலர்களுடைய விடயத்தில் தான் சுன்னத். நபியுடைய ஒரு சுன்னத்தாக இருந்தாலும் ஒரு மனிதர் விபச்சாரத்தை பயப்படுகிறார் என்றால் திருமணம் செய்வது கட்டாயம். அவரு தனது விபச்சாரத்தை விட்டு தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக இஸ்லாம் விபச்சாரத்தை முற்று முழுதாக. இதனாலதான் இஸ்லாத்துடைய சட்டம் கடினமான விபச்சாரத்துடைய விடயம். திருமணம் முடிக்காதவர் விபச்சாரம் செய்தால் நூறு கசையடியும் நாட்டை விட்டு வெளிநாடுக்கு நாடு கடத்த வேண்டும் இஸ்லாம். இந்த விபச்சாரம் சர்வ சாதாரணமாக மாறிவிட்டது. இஸ்லாத்துடைய சட்டம் இவ்வளவு கடினமாக வைத்திருப்பு இதற்குத்தான். நூறு கசையடி அடித்து ஒரு வருடம் நாட்டை விட்டு அவரை வெளியாக்க வேண்டும். திருமணம் முடிக்காதவர். திருமணம் முடித்தவர் விபச்சாரம் செய்தால் அதற்கு பிறகு அவரை இந்த பூமியில் வைப்பது கிடையாது. ரஜும் இஸ்லாமிய சட்டம். யார் அதை சொன்னாலும் சரி, யார் எதிர்த்தாலும் சரி, ஏற்றுக்கொண்டாலும் சரி, இஸ்லாமிய சட்டம் அவரை கல்லெறிந்து கொலை செய்ய வேண்டும். கொலை செய்வது அவரை. ஏன் இஸ்லாம் எவ்வளவு பெரிய ஒரு சட்டத்தை இதற்கு வைத்திருக்கிறது? இதனால் சமூகம் சீரழிகிறது விபச்சாரத்தால். அடுத்த ஒரு ஜெனரேஷன் மோசமான ஹராத்துடைய ஒரு சமூகமாக வெளியேறுகின்றது. இதனால் தான் இஸ்லாம் இதற்கு பாரிய ஒரு சட்டத்தை வைத்திருக்கிறது. எனவே திருமணம் முடிக்க தகுதி உள்ளவர்கள் யார்? இரண்டு சக்தி உள்ளவர்கள். ஒரு சக்தி உடம்புடைய சக்தி, மறுசக்தி தான் பொறுப்பெடுக்கும் மனைவிக்கு அனைத்து விடயங்களையும் கொடுக்க வேண்டிய சக்தி. நபி அவர்கள் சுருக்கி மனிஸ்ததா அமின்குமுல் பாஆ, பாஆ என்றால் ரெண்டு சக்தி. பெண்ணுடைய ஆசையை நிறைவேற்றக்கூடிய சக்தியும் பெண்ணுக்கு அனைத்தும் கொடுக்க வேண்டிய சக்தியும். இந்த இரண்டும் உங்களிடம் இருந்தால் திருமணம் செய்யுங்கள். இந்த இரண்டும் இல்லாவிட்டால், இந்த ரெண்டும் இல்லை அல்லது ஒன்று இல்லை, ஆண்மை குறவு, குடும்பத்தில் மானம் போவும் திருமணம் முடித்து கொடுக்காட்டி எனது பிள்ளையுடைய ஆண்மை குறைவு என்பது சமூகம் விளங்கிடும் என்பதற்காக பல திருமணங்கள் நடந்து இன்று காவி கோட்டில் இருக்கு.
இஸ்லாமிய ஷரியாவுடைய சட்டம் அவருக்கு திருமணம் கிடையாது. ஆண்மை குறையுள்ளவர், பெண்களில் அவர்களிடம் சில குறைகள் இருக்கிறது, நான்கு ஐந்து குறைகள். அந்த குறையுள்ளவர்களுக்கும் இஸ்லாத்தில் திருமணம் முடித்துக் கொடுக்க வேண்டிய கட்டாயம் கிடையாது. இந்த ஆண்மை இல்லாதவர்கள், ஆண்மை குறைந்தவர்கள் ஆண்மை வைத்தியத்தில் ஈடுபடலாம், அதற்கு பிறகுதான் திருமணம். அதுவரைக்கும் திருமணம் செய்து ஒரு பெண்ணுடைய வாழ்க்கையை நாசமாக்குவது ஹராம். அல்லது அப்படிப்பட்ட நோயுள்ள பெண்களிலிருந்து அந்த பெண்களை நல்ல ஒரு ஆணுக்கு திருமணம் செய்து கொடுத்து அதற்கு பிறகு சர்ச்சையில் ஈடுபடுவது ஹராம். இதனால்தான் இஸ்லாம் தலாக்குடைய காரணிகளில் இவைகளை வைத்திருக்கின்றது. என்று எதற்கு எதற்கெல்லாம் தலாக் நடக்கின்றது. முஸ்லிம்களுடைய அதிகமான திருமணம் தலாக். காரணம், பக்குவம் இல்லாதவர்களுக்கு திருமணம் முடித்து கொடுத்தது. நாவில் பக்குவம் கிடையாது, பேச்சில் பக்குவம் கிடையாது, இஸ்லாமிய ஷரியாவுடைய அறிவு கிடையாது. சும்மா மூன்று விடயத்தில் விளையாட்டு ஜோக் கிடையாது. தலாசும் ஜித்துஹுன்ன ஜித்து வஹஸ்லுஹுன்ன ஜித்து. மூன்று விடயங்கள் இருக்கிறது. உண்மையும் உண்மைதான், ஜோக்கும் உண்மைதான். உண்மையும் உண்மைதான், ஜோக்கும் உண்மைதான். அதுல ஒன்றுதான் இந்த தலாக். உங்களுக்கு தெரியும், அண்மை காலமா இந்தியால பிபிசியில பெரிய ஒரு பிரச்சனை போய். என்ன பிரச்சனை? ஒரு முஸ்லிம் வாலிபர் ஒருத்தர் மூணு தரம் தனது மனைவியை பார்த்து நீங்க தலாக் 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 என்று சொன்னதால இஸ்லாமிய காவிமார் அந்த ஆணும் பெண்ணும் வாழ முடியாது என்று தீர்ப்பு கொடுத்தார்கள். அதுதான் இஸ்லாமிய தீர்ப்பு. அதை பிபிசி எடுத்து என்ன செய்தது? கொச்சப்படுத்தியது. இப்படி ஒரு மார்க்கம் இருக்குதா? மூன்று தடவை சொன்னதால கணவன் மனைவியா வாழ முடியாதா? ஐந்து ஆறு மாசமா இதே இது போய்கொண்டிருந்தது. இஸ்லாம் அதுதான். நாவு பக்குவம் இல்லாதவர்களுக்கு இஸ்லாம் திருமணம் முடிப்பதற்கு அனுமதி கொடுக்கவில்லை. திருமணம் முடித்து விட்டு விளையாட்டுக்கு தலாக் தலாக் என்று சொல்வதற்கு விளையாட்டு அல்ல திருமணம். அது மிகவும் கடைசி நேரத்தில் அல்லாஹ் தந்த ஒரு சான்ஸ் தான் அது இந்த தலாக். கடைசி கட்டம், முடியாத கட்டம், வாழ இயலாது. அதனாலதான் அல்லாஹ் அப்கதுல் ஹலாலி இலல்லாஹி அத்தலாக், உலகத்தில் உள்ள ஹலாலே அல்லாஹ்வுக்கு கோபமானது தலாக் தான்.
ஹலாலே அல்லாவுக்கு கோபம், அந்த ஹலால் தான் அல்லாவுக்கு கோபம் அது தலாக். அந்த தலாக்கிலும் பெண் அசுத்தமாக இருக்கக்கூடிய காலங்களில் தலாக் கொடுப்பது இன்னும் ஹராம், ஹராத்துக்கு மேல ஹராம். இன்னொரு பெண்ணை விரும்பி அந்த பெண்ணை திருமணம் முடிப்பதற்கு முடியாத கட்டத்தில் முதல் பெண்ணை தலாக் சொல்வதும் ஹராம். இஸ்லாம் ஒரு விளையாட்டு மார்க்கம் அல்ல. இஸ்லாம் கண்ணியத்துக்குரியவர்களே, திருமணம் மிக முக்கியமானது. திருமணத்தில் தலாக்குடைய சட்டம் மிக முக்கியமானது. மருமகனை தேர்ந்தெடுத்து விட்டு தனது மகளுக்கு பொருத்தமானவர் என்று பல தடவை பல இடங்களில் பார்த்துவிட்டு திருமணம் முடித்து ரெண்டு மூணு மாசத்துல எங்களோட மகளை விட்டுட்டு போங்கன்னு சொல்றதை வைக்கக்கூடாது. திருமணம் முடித்து கொடுப்பதற்கு முன்னால மருமகன் ஃபுல்லா செக் பண்ணிடுவோம், அவரோட முழு விடயங்களையும் பார்க்கிறோம். திருமணம் முடித்து கொடுத்ததற்கு பிறகு தலாக், மருமகன் சரியில்லை, மருமகன் போக்கு சரியில்லை, மருமகன் ஒழுங்கான தொழில் இல்லை. சகோதரர்களே, இதெல்லாம் பெரும் பாவங்கள், பெரும் அநியாயம். இன்று நடந்து கொண்டிருக்கின்ற அநியாயம் பேச ஒருவரும் தயார் இல்லை இவைகள். எனவே சகோதரர்களே, திருமணம் என்பது பக்குவமானது, தலாக் என்பது பக்குவமானது. ஒரு திருமணம் முடிக்கக்கூடியவர் இந்த சட்ட திட்டங்களை படிச்சு திருமணம் முடிக்கிறது மிக ஏற்றம். அதுலேயும் இஸ்லாம் எத்தனையோ விடயங்களை வைத்திருக்கு. தலாக் என்றும் லிஆன் என்றும் ஒவ்வொன்று ஒன்றா வைத்திருக்கு. சும்மா உதாரணமா ஒருத்தர் தந்த மனைவியை பார்த்து உங்களோட கை எந்த உம்மாட கை மாதிரின்னு சொல்ற, உங்களோட கை எந்த உம்மாட கை மாதிரி அப்படின்னு அவர் சும்மா சொல்லியிருக்கலாம், ஒரு ஜோக்குக்காக சொல்லியிருக்கலாம். இஸ்லாம் என்ன சொல்லுது? இது சின்ன வார்த்தை அல்ல. உடனே பெண் பிரிஞ்சிரும் கணவனை விட்டு. திஹார் இது. இதை விட்டு தப்பித்துக் கொள்வதற்கு என்ன? அடிமை உரிமை விடணும், இல்ல ரெண்டு மாசம் நோன்பு பிடிக்கும். இந்த வார்த்தையை பயன்படுத்தியது. எனவே சகோதரர்களே, இஸ்லாமிய சட்டம் நிறைய இருக்கு திருமணத்துடைய விடயத்துல. இஸ்லாம் ஹலாலாக்கி வழியை திறந்திருக்குது. அதற்காக வழிக்குள் நுழையும் பொழுது சில நிபந்தனைகளை வைத்திருக்கு. திருமணம் முடித்து கொடுக்கக்கூடிய வழி, வழி இல்லாத திருமணம், வழி இல்லாட்டி திருமணமே இல்லை. வழி இல்லாட்டி சில ரெஜிஸ்டர் மாதிரி இருக்கிறாங்க சிலவங்க இல்ல, அதுக்காக சிலவங்களுக்கு கோபம் பண்றேன்னு கூடாது. சிலவங்க அதுக்கு அல்லா அவர்களை பாதுகாக்கும் தூக்கிட்டு வாராங்கன்னு இங்க ரெஜிஸ்டர் பண்றாங்க. இவங்க கியாமத்தை என்ன பதில் சொல்ல போறார்?
ஹராமான திருமணம் இது. ரெஜிஸ்டர் வழியாகிறார். சகோதரர்களே, இது பெரிய ஒரு பாவம். இது அதில் உலமாக்களும் பங்கில்லை, காதியும் பங்கில்லை, ரெஜிஸ்டரும் பங்கில்லை. ரெண்டு மூணு மாசம் வச்சிருக்கார் ஹராமான முறையில. செத்தவண்ட மனம் பதற பதற தூக்கிட்டு போறான். போய் ஹலால் எங்கேயோ செஞ்சுட்டு வந்து ஹலால் இது கல்யாணம் முடிச்சு. எனவே சகோதரர்கள், இப்படி எல்லாம் அநியாயம் நடக்குது உலகத்துல, நமது நாட்டில, பிரதேசங்கள்ல. ஒரு படிச்ச ஒரு சமூகம், சீரான சமூகம் உருவாக்கப்படணும். இஸ்லாம் அதைத்தான் விரும்புது. திருமணத்தின் மூலமா குடும்பங்கள், கோத்திரங்கள் சிறந்தவர்களாக மாறி உயர்ந்த பிள்ளைகள் அதிலிருந்து வெளியாகி தக்குவா உள்ள பிள்ளைகள் வெளியாகணும் என்று இஸ்லாம் விரும்புது. எனவே சகோதரர்களே, இந்த திருமணமும் பரக்கத்துள்ள திருமணமாக அல்லாஹ் விரும்பக்கூடிய அடிப்படையில் நடப்பதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.